இன்றைய இறைவசனம் Matthew 22ஆம் அதிகாரம் 37ஆம் வசனம். உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்மாவோடும் உன் முழு மனதோடும் அன்பு கூறுவாயாக. பிரியமானவர்களே, உங்கள் இதயம் ஒரு ஓட்டலா அல்ல சுற்றுலா இடமா? ஒரு ஓட்டலில் ஒருவர் சில நாட்கள் தங்குவார், பின்னர் சென்று விடுவார். ஒரு சுற்றுலா இடத்தில் ஒருவர் சிறிது நேரம் மகிழ்ச்சி அனுபவிப்பார், பிறகு மறந்து விடுவார். ஆனால் உங்கள் இருதயம் ஓட்டல் அல்ல, அது கடவுளின் வீடாக இருக்க வேண்டும். உங்கள் இருதயம் எங்கு இருக்கிறதோ அதுவே உங்கள் வாழ்க்கையின் மையம். கடவுள் உங்கள் இருதயத்தில் வாழ விரும்புகிறார். Matthew 22ஆம் அதிகாரம் 37 சொல்கிறது, உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்மாவோடும் உன் முழு மனதோடும் அன்பு கூறுவாயாக. மார்த்தா வீட்டில் இயேசு வந்தார். மார்த்தா பல வேளைகளில் கவலைப்பட்டாள். ஆனால் மரியாள் அவள் இயேசுவின் அடியில் அமர்ந்து அவர் வார்த்தைகளை கேட்டாள். நாம் மார்த்தா மாதிரியா? வேலை, பதவி, உலகம் இது எல்லாம் முக்கியம். ஆனால் அவை கடவுளுக்கு முன்னதாக வரக்கூடாது. அல்லது நாம் மரியாள் மாதிரியா? இருதயத்தை முழுமையாக இயேசுவுக்கே அளிப்போமா? உங்கள் இருதயத்தின் சிம்மாசனம் வேறு யாருக்கும் அல்ல. உலகத்திற்கு, சந்தோஷத்திற்கு, கோபத்திற்கு, தேவையற்ற கவலைக்கு இடமில்லை. உங்கள் இதயம் வெறும் உணர்ச்சிகள் வாழும் இடம் மட்டுமல்ல, பக்தி தொடங்கும் இடம். கடவுள் அதில் ஒரு பகுதியை மட்டும் கேட்கவில்லை, அவர் முழுவதும் விரும்புகிறார். விஷயங்கள் புரியாத போதும் நம் இதயம் இயேசுவை நம்ப வேண்டும். ஞாயிற்றுக்கிழமைகளில் மட்டுமல்ல, தினமும் நம் இதயம் இறைவனிடம் சரணடைய வேண்டும். அனைவரும் சொல்லுங்கள், இயேசுவே என் இருதயத்தின் ராஜா நீர் மட்டுமே. இயேசுவே என் இருதயத்தின் ராஜா நீர் மட்டுமே. ஆமேன் என கமெண்ட் செய்யுங்கள். ஒரு மூலையில் மட்டுமல்ல, நாம் முழு இருதயத்தையும் இயேசுவிடம் சமர்ப்பிப்போம். ஆம் பிரியமானவர்களே, நம் இதயத்தை தேவனுக்கு கொடுப்போம். இப்பொழுது இந்த ஜெபத்தை ஏறெடுப்போம், வாருங்கள்.
ஜெபம். பரலோக பிதாவே, என் இருதயம் உம் வாசம் செய்யும் புனித ஆலயம் ஆகுமாறு என்னை மாற்றும். மார்த்தாவைப் போல் அலைந்து திரியாமல் மரியாளைப் போல உம் பாதங்களில் அமர்ந்து உம்மை ஆராதிக்க ஆவியால் நிரப்பும். உமக்கு மட்டும் உரிய எனது இருதயத்தின் சிம்மாசனம் உலக ஆசைகளுக்கோ கவலைக்கோ பயத்திற்கோ இல்லை. ஆண்டவரே, அது முழுவதும் உமக்கே. என் வாழ்வின் மையமாக, என் இதயத்தின் ராஜாவாக நீர் இருப்பீராக. உம்மை மட்டும் தேடிக்கொண்டே இருப்பேன். என்னை மாற்றும், உமக்காக வாழ ஆசிர்வதியும். இயேசுவின் நாமத்தில் பிரார்த்திக்கிறேன் மகா பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். இன்று பிறந்த நாள், திருமண நாள் மற்றும் முக்கிய நாட்களை கொண்டாடுபவர்களை கடவுள் ஆசிர்வதிப்பாராக. தேர்வு எழுதும் நபர்கள், மருத்துவ அறிக்கைகள் மற்றும் தேர்வு முடிவுகளுக்காக காத்திருக்கும் நபர்கள், நிதி மற்றும் பிற பிரச்சனைகள் உள்ளவர்கள் பயப்பட வேண்டாம். கடவுள் உங்களுடன் இருக்கிறார். அவர் உங்களை ஆசிர்வதிப்பார். கர்த்தர் உங்களை மேன்மைப்படுத்துவாராக. உங்கள் விசுவாசத்தின் அடையாளமாக ஆமேன் என்று கமெண்ட் செய்யுங்கள்.